அறிவே மனம், உங்கள் உளவியல் சகோதரி MSK Priya.
நம்ம காலேஜுக்கு வரக்கு முன்னாடி நம்ம மனசில் என்ன நல்லா தோணுச்சு? ஜாலியாக இருக்கும். ஏன்னா நம்ம மனசில் சொல்லி கொடுத்தது என்ன? 10th கஷ்டப்பட்டு படிச்சிரு, +2 போயிடலாம். +2 கஷ்டப்பட்டு மார்க் எடுத்தீன்னா காலேஜ் போனால் ஜாலியாக இருக்கும். அங்கே போனால் ரிஸ்க் எடுக்கவே வேண்டியதில்லை, 3 வருஷம் கடகடன்னு போயிடும், நல்ல சம்பளத்தில் லைஃப் ஃபிட் ஆயிடலாம். இப்படி தான் சொல்லி கொடுத்தாங்க. இந்த 3 வருஷம்தான் உங்கள் தலையெழுத்தே மாற்றுறது. தலையெழுத்துங்கிறது என்ன? எல்லாம் தலையெழுத்துன்னு சொல்கிறாங்கல்ல, அந்த தலையெழுத்துனா என்ன? தலையில் யாராவது எழுதி வச்சுருக்காங்களா? இல்லை, நம்மளோட அறிவு தான். நீங்கள் சின்னதுலேருந்து எந்த அறிவெல்லாம் உங்கள் மனசில் பதிய வச்சுருக்கீங்களோ, எதெல்லாம் கேட்டு வச்சுருக்கிறீங்களோ, அதுதான் உங்களை ஆக்டிவேட் பண்ணும். இப்போ காலேஜுக்கு வர்றதுக்கு முன்னாடி நம்ம மனசில் வந்து பதிவானது 3 வருஷம் நம்ம என்ன பண்ணுவோம்? என்டர்டெயின்மெண்ட்லேயே இருந்துடுவோம். ஃபெயிலியர் யார்? நம்ம தான். அப்போ இந்த கல்லூரி காலம் 3 ஆண்டுகள் ஏன் ஃபிக்ஸ் பண்ணாங்க? ஏன் 10th standard 3 வருஷம் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கலாமில்ல, 12th standard 3 வருஷம் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கலாமில்ல, ஏன் இந்த காலேஜ் மட்டும் 3 வருஷம் ஃபிக்ஸ் பண்ணாங்க?
எங்களுடைய MSK உளவியல் கோட்பாட்டின்படி
அறிவை மாற்ற 1000 நாட்கள்னு சொல்கிறோம். அப்போ நீங்கள் +2 வரைக்கும் ஒரு சைல்டு ரிலேட்டடாகவே வாழ்ந்துட்டு வந்திருப்பீங்க. இந்த கல்லூரி ஆண்டு 3 வருஷம்தான் உங்களோட அறிவை நீங்கள் எப்படியெல்லாம் பயன்படுத்துகிறீங்க, எதுக்கெல்லாம் பயன்படுத்துகிறீங்க, எதுக்கெல்லாம் ஒர்க் பண்ணுறீங்களோ அதுதான் உங்கள் லைஃப்பை ஃபிட் பண்ணும். அதுக்கு தான் 3 ஆண்டுகள் உங்களோட அறிவை வந்து மாடிஃபை பண்ணுறதுக்கு. இந்த 3 வருஷத்தில் நம்ம என்னெல்லாம் பதிய வச்சோமோ அதை மறுசீரமைக்கிறதுக்கு தான். எப்போவுமே நம்ம அடிக்கடி சொல்கிறது என்ன? போர் அடிக்குது, டயர்டாக இருக்குது, எனக்கு தோணலை, பிடிக்கலை, இதைத்தான் அதிகமாக பதிய வச்சுருக்குறோம். அப்போ இதுதான் நம்மளை ஆக்டிவேட் பண்ணும். அப்போ நம்மளை ஆக்டிவேட் இனிமேல் மாற்றி அமைக்கணும்னா சயின்ஸ் அண்ட் மேக்ஸை நீங்கள் பயன்படுத்துங்க. எதையை அதிகப்படுத்தணுமோ அதை அதிகப்படுத்தணும், எதையை குறைக்கணுமோ அதை குறைக்கணும். மல்டிப்ளை பண்ணுறதை மல்டிப்ளை பண்ணால் உங்கள் வாழ்க்கை சக்ஸஸ்ஃபுல்லாக வரும். ஏன்னா உங்களை நீங்கள் மாற்றிக்கிட்டால் மட்டும்தான் நீங்கள் உங்கள் லைஃப்பில் ஃபிட் ஆக முடியும். ஆனால் நம்ம மனசு வந்து அதை எடுத்துகிட்டு போகணுமில்ல. அப்போ நம்மளே நம்மளுக்கு தடையாக இருக்கோங்கிறது புரிஞ்சுக்கணும். எங்கெல்லாம் நம்மளோட அறிவு நம்மளுக்கே தடையாக இருக்குது? யாராவது ஒருத்தர் வாங்கன்னா முன்னாடி போக முடியுதா? முடியல. ஒரு ஃபங்க்ஷன் வீட்டுக்கு போகிறோம், முன்னாடி போகிறோமா? யாராவது ஒருத்தர் பின்னாடி தான் போகிறோம். பேசுறதுக்கு மட்டும் முன்னாடி வந்துடுவோம். ஏன்னா நம்ம தேவையில்லாத தகவலை தான் நிறைய டெபாசிட் பண்ணி வச்சுருக்கறனால அது ஈஸியாக வந்துடும். தெரியாத தகவல் நம்மளோட அறிவுக்கு அப்பால் தேவையானது நம்மளுக்குள்ளே போகாது. ஏன்னா இது ஓவர்லோட் ஆயிடுச்சு. அப்போ நம்மளை ஓவர்லோடை டைல்யூட் பண்ணுறதுக்கு தான் இந்த கல்லூரி காலங்கள் உங்களை நீங்களே டயக்னோஸ் பண்ணி உங்களை ஒவ்வொரு நாளும் மாடிஃபை பண்ணிட்டு வர்றதுக்கு. அப்போது நம்ம வீட்டு சூழல்லையே எடுத்துக்கலாம். ஒரு பேரண்ட் வந்து ஒன்று சொன்னால் நம்ம உடனே செய்கிறோமா? செய்யவே மாட்டோம்.
யாருமே செய்ய மனசு எடுத்துக்காது. இன்னி கொஞ்சம் நேரம் தூங்குறேன், எழுப்பி விட்டா கூட என்ன அவசரம்னு திட்டுவோம், இன்னைக்கு ஒரு நாள் தானே தூங்குறோன்னு திட்டுவோம். ஆனால் இதே மாதிரி நம்ம பேரண்ட் வாழ்ந்தாங்களா? இல்லை. அப்போது நம்ம ஒவ்வொரு இடத்துலையுமே, ஒவ்வொரு சூழல்லையுமே, ஒவ்வொரு இடங்கள்லையுமே நம்மளை நம்ம பின்னோக்கி தான் எடுத்துகிட்டு போகிறோம். முன்னாடி வர்றதுக்கு வர்றதில்லை. ஆனால் எங்கேயுமே முன்னோக்கி வர்றதுக்கு நம்ம மனசு எடுத்துகிட்டே போக மாட்டேங்குது. இவ்வளோ தடைகள் தான் நம்மளோட வளர்ச்சிக்கு தடையாக இருக்குது. இப்போ உங்களை தூக்கறக்கு என்னென்னலாம் வேணும், எதெல்லாம் தடையாக இருக்குதுன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு உங்களோட தடை தயக்கம். என்ன நினைப்பாங்க அப்படின்னு சொல்லி தயங்கி தயங்கியே உட்காண்ட்ருப்போம். ஆனால் எல்லாமே தெரியும், கிளாஸில் ஃபஸ்ட்டு மார்க் எடுத்திருப்போம், ஸ்கூலில் ஃபஸ்ட்டாக வந்திருப்போம். ஆனால் ஒரு நம்ம ஏன் போய் சொல்லணும், யாராவது ஒருத்தர் சொல்லட்டுமே, அதையும் நம்ம கேட்டுட்டு உட்காந்துக்கலாமேன்னு தான் தோணுமே தவிர நம்ம முன்னாடி போய் சொல்லலாங்கிறது வராது. இன்னையிலிருந்து நீங்கள் ஒவ்வொருத்தருமே அந்த தயக்கங்கிறது எடுத்தால் மட்டும்தான் நீங்கள் வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும். அந்த தயக்கங்கிறது உங்களுக்கு இன்னமும் நீங்கள் எனக்கு இது பிடிச்சி போச்சு, எனக்கு முன்னாடி போகிற கூச்சமாக இருக்குது, வெக்கமாக இருக்குது, என்னை பார்த்தா கமெண்ட் பண்ணுவாங்க, என் ட்ரெஸ் கோடிங் பார்த்து கமெண்ட் பண்ணுவாங்க, ஏதாவது சொல்லுவாங்க, நான் எந்திரிச்சு போனாலே சிரிப்பாங்க, இப்படியெல்லாம் நினச்சிட்டு இருந்தால் தான் நம்மளுக்கு வாய்ப்பு இருந்துமே நம்ம பயன்படுத்த முடியாமல் இன்டர்வியூலேயே ஃபஸ்ட்டு லெவல்லையே நம்ம ஃபெயிலியர் ஆயிடுறோம். அப்போ நம்ம தான், நம்ம அறிவு தான் நம்மளுக்கு தடையாக இருக்குது. நம்மளுக்கு யாராவது வந்து தடைகள் சொன்னாங்களா? நீ போகாத போகாதன்னு யாராவது சொல்லி கொடுக்குறாங்களா? யாராவது போகட்டும்னு சொல்லி கொடுக்குறாங்களா? நம்ம தான் அடக்கி வச்சுக்கிறோம். இனிமேல் அந்த தயக்கத்தை மாற்றினீங்கன்னா நீங்களும் சாதனையாளர்களாக வர முடியும். நம்மளோட அறிவு எதுக்கு வேலை செய்யுது? படிக்கிறதுக்கு வேலை செய்யுதா? ஆனால் 10th +2 படிக்கிறப்போ புக்கு ஒரு நாளைக்கு எவ்வளோ மணி நேரம் கையில் வச்சுருந்தோம்? +2 1 இயரு 365 நாள். புக்கு எத்தனை பக்கம்? ஒரு 60 பக்கம் இருக்குமா? சரி, 120 பக்கம் இருக்குமா? ஆனால் எவ்வளோ மணி நேரம் வச்சுருந்தோம், ஏன் நம்மளுக்குள்ளே அது போகலை? ஆனால் சினிமா ஒரு 3 மணி நேரம்தான். 10 வருஷம் கழித்து கேட்டால் கூட அந்த சீன் சொல்கிறோம், அந்த ட்ரெஸ்ஸு சொல்கிறோம், அந்த மியூசிக் சொல்கிறோம், அந்த ஹம்மிங் சொல்கிறோம். ஏன் புத்தகத்தில் இருக்கிற அந்த ஒரு லைன் உள்ளே போகலை? இதுதான் நம்மளோட மனசு வந்து ஜாலிக்கு மட்டும்தான் வேலை செய்யும். ஏன்னா நம்மளுக்கு பிடிச்சது மட்டுமே நம்ம செஞ்சு செஞ்சு பழகிட்டோம், ரிஸ்க் எடுக்க பழகலை. இப்படி தான் நம்ம அறிவு வேலை செய்யுது, இப்படி தான் நம்ம அறிவு சிக்கிட்டு இருக்குது. அப்போ இனிமேல் நம்ம அறிவை புதுப்பிக்கணுமா, இப்படியே இருக்கணுமா? அப்போ அதுக்கு என்ன பண்ணலாம்?
இந்த 3 ஆண்டுகள் ஹார்டு ஒர்க் பண்ணுங்க. ஏன்னா உங்களை நீங்கள் தூக்கிட்டு வந்தால் மட்டும்தான் உலகம் உங்களை தூக்கிட்டு போகும். ஏன்னா எத்தனையோ இடங்களில் எல்லா வசதிகளும் செய்து கொடுக்க தயாராக இருக்கிறாங்க. உங்கள் பேரண்ட்டே எடுத்துக்கோங்க, நீங்கள் காலேஜ் வர்றதுக்காக எல்லாமே செய்து கொடுக்குறாங்கல்ல, நீயே எந்திரிச்சு செஞ்சுட்டு போன்னு யாராவது சொல்கிறாங்களா? எந்த பேரண்ட் வீட்லையா சொல்கிறாங்களா? இல்லை, எல்லா வசதிகளையும் ஏற்படுத்தி கொடுக்குறாங்க. ஆனால் நம்மளை நம்ம தூக்குறக்கே சங்கடப்படுறோம், வெக்கப்படுறோம், வேதனைப்படுறோம். இனிமேல் அதை மாற்றிக்கிட்டோம்னா இந்த 3 ஆண்டுகளில் உங்கள் தலையெழுத்தே மாறும். நீங்கள் மாறினீங்கன்னா உங்கள் ஜென்ரேஷன் அடுத்ததும் மாறும், உங்கள் குடும்ப சூழலும் மாறும். இப்போ நம்ம குடும்பத்தில் வந்து நம்மளை பற்றி எவ்வளோ கேவலமாக ஒவ்வொருத்தரும் பேசுகிறாங்க. நம்ம பேரண்ட்டை பற்றி, நம்மளை பற்றி எவ்வளோ கஷ்டப்பட்டு உங்கள் பேரண்ட் உங்களை வளர்த்திருப்பாங்க, எவ்வளோ அவமானப்பட்டு வளர்த்திருப்பாங்க. ஆனால் நம்ம ரிலேஷன் சர்க்கிளில் உங்களுக்குன்னு ஒரு மதிப்பீடு இருக்கா? உங்களை மனிதர்களாக மதிக்கிறாங்களா? ஏதோ வர்றாங்க ஏதோ போகிறாங்க அப்படின்னு தானே பார்க்குறாங்க. அப்போ அந்த மதிப்பீடை உருவாக்குறதுக்கு உங்களால் மட்டும்தான் முடியும். அதை மாற்றி அமைக்கிறதுக்கு உங்களால் தான் முடியும். உங்கள் ஃபேமிலிக்கு உங்களுக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்கணும், உங்கள் வளர்ச்சி ஒன்று இருக்கணும், உங்கள் ஃபேமிலி அடுத்த லெவலுக்கு வரணும்னா உங்களால் முடியும். இந்த 3 ஆண்டு உங்களோட உழைப்பு நீங்கள் எதில் போடுறீங்களோ அதில் தான் உங்களோட வளர்ச்சி இருக்கும்.
இப்போ நம்மளுக்கோ நம்ம குடும்பத்து நபர்களுக்கோ ஒரு மதிப்பு அங்கீகாரம் கிடைக்கலைன்னா நம்ம காரணமாக மற்றவர்கள் காரணமாக? சிந்திச்சு பாருங்கள். உங்களோட அறிவு பாதையை மறுசீரமைத்தால் மட்டும்தான் உங்களுக்கான மதிப்பீடு, அங்கீகாரம், அந்தஸ்து கிடைக்கும். அப்போ தவறெல்லாம் நம்மக்கிட்ட இருக்கிறப்ப நம்மளுக்கான மதிப்பீடு கிடைக்காது. அப்போது மற்றவர்கள் மாறணும்னு நினைக்கிறத விட நம்மளை நம்ம மாற்றிக்கிட்டால் மட்டும்தான் நம்ம ஆப்போசிட்டில் இருக்கிறவங்க நம்மளை மதிப்பாங்க.
நிறைய பேர் சொல்கிறாங்க, மேடம் படித்து முடிச்சுட்டு வேலையே கிடைக்கல, நான் டிகிரி முடித்து 2 வருஷம் ஆச்சு அப்படின்றாங்க. சரி, 2 வருஷம் ஆகட்டும் 5 வருஷம் ஆகட்டும், ஏன் வேலை கிடைக்கலன்னு யாராவது யோசிச்சிருக்கிறோமா? மற்றவங்களுக்கு எப்படி வேலை கிடைச்சிது? ஏன்னா அந்த வேலை கிடைக்கலையா, வேலைக்கு நம்ம தகுதி ஆகலையா? ஏன்னா நம்ம எல்லா இடத்துலையுமே தயங்கி தயங்கி வெக்கப்பட்டு நிற்கிறதுனால நம்மளால் அந்த இடத்துல ஸ்பீடாக ஆக்டிவேட் ஆக முடியல, அதுக்கு அடாப்ட் ஆக முடியல. அந்த அடாப்ட் ஆகிறவங்களுக்கு உடனே வேலை கிடைக்கிது. இதே டிகிரி முடிச்சுட்டு ஜோஹோ கம்பெனியில் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கே 35,000க்கு சேலரிக்கு போகிறாங்க. அது எப்படி முடிஞ்சது அவங்கனாலே? அதே அவங்க கூட படித்தவங்க 5 வருஷமாகி இன்றைக்கி வரைக்கும் வேலை இல்லைன்ட்டு இருக்காங்க.
இப்போ படிப்புங்கிறது வேறு, திறமைங்கிறது வேறு. படிப்புங்கிறது மொழியை கற்றுக்கலாம், திறமைங்கிறது நாலேஜு. நம்ம படிப்போடு சேர்ந்து திறமையும் கற்றுக்கிட்டா மட்டும்தான் இந்த 3 ஆண்டு முடிந்தவுடனே உங்களுக்கு வேலை வாய்ப்புங்கிறது உடனே கிடைக்கும். இல்லை என்றால் வேலைக்காக நீங்கள் தேட வேண்டிய காலம் நேரம் போய்கிட்டே இருக்கும், உங்களோட திறமையை வளர்த்து கொள்ளாவிட்டால்.
அப்போ வேலை வந்து கொட்டி கிடக்குது, வேலை செய்ய நமக்கு மனம் வரவில்லை, நம்மளுடைய அறிவு தடையாக இருக்குது. ஏன்னா நான் படித்த படிப்புக்கு இதெல்லாமா, இந்த வேலையா, இதை விட அதிக சம்பளத்துக்கு கிடைக்கும்னு சொல்லி நம்மளே நம்மளை தாழ்த்திக்கிட்டு நம்மளே நம்மளை சுருக்கிக்கிட்டு வாழ்ந்துட்டுருக்குறோம். இந்த அறிவுக்கு தடையாக இருக்கிற இதையெல்லாம் மாற்றி அமைச்சா மட்டும்தான் நம்ம ஜெயிக்க முடியும். அதே மாதிரி நம்ம நிறைய மதிப்பெண் எடுக்கிறோம், ஆனால் ஏன் நம்மளால் பக்கத்தில் இருக்கிறவங்க கூட பேச முடியல? ஒரு டைப்பு. இன்னொரு டைப் பார்த்தோம்னா பேசிக்கிட்டே இருப்பாங்க. இந்த ரெண்டையுமே முறைப்படுத்தினா மட்டும்தான். ஏன்னா பிரச்சனைக்கு தீர்வு இருக்குது. அதாவது சொல்லுவாங்க, வாதத்துக்கு மருந்து இருக்குது, விவாதத்துக்கு மருந்தே இல்லைன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி தான் உங்களோட பிரச்சனைகளுக்கு தீர்வு இருக்குது. ஆனால் நீங்களும் அந்த என்டர்டெயின்மெண்ட்லேயே போயிட்டு இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு லைஃபு கேள்விக்குறியாக மாறிடும். இப்போ எல்லாத்துக்குமே எல்லா தகவலுமே தெரியுதல்ல. நிறைய ஸ்பீச் கேட்டிருக்கிறோம், நிறைய இப்போ அதிகமாக கையில் வச்சுருக்கிறது என்ன? மொபைல். அதிகபட்சம் உங்களால் ஒரு நாளைக்கு எவ்வளோ மணி நேரம் மொபைல் பார்க்க முடியும்? 3 மணி நேரம், 4 மணி நேரம். இந்த 4 மணி நேரம் உங்களால் தொடர்ந்து ஏதாவது லிசனிங் கேட்க முடியுதா? யாராவது ஒருத்தரோட ஸ்பீச்சு கேட்க முடியுதானா? முடியாது. கிளாஸ் எடுக்கிறப்ப கவனிக்க முடியாது. 40 நிமிஷம்தான் கிளாஸு. ஆனால் அந்த கிளாஸ் எடுக்கிறப்ப நம்மளால் கவனிக்க முடியாது. அப்போ தான் பக்கத்தில் டவுட்டு கேட்போம். அதே டைரெக்டாக அந்த மேடம்கிட்டேயோ கிளாஸ் எடுக்கிற ப்ரொஃபஸர்கிட்டயோ கேட்டிங்கன்னா தீர்வு கிடைக்கும், அவங்க கேட்ட கிளியரன்ஸ் கிடைக்கும். ஆனால் நீங்கள் பக்கத்தில் டைம் பாஸ்க்கு பேசுகிறப்ப பேசுகிறவங்களுக்கும் பிரச்சனை, கேட்குறவங்களுக்கும் பிரச்சனை, ரெண்டு பேருமே ஃபெயிலியர் தான். இது எப்போ உங்களுக்கு பிரச்சனைன்னு தெரியும்னா, உங்களுக்கு ஒரு 35 வயசு 40 வயசு ஆகிறப்ப தான் எல்லாரும் என் கூட இருக்கிறவங்கெல்லாம் நல்லா படித்து நல்லா செட்டில்டு, நான் இந்த லெவலில் இப்படியே இருக்கிறேன்னு சொல்லி உங்களுக்குள்ளே நீங்களே குறுக்கி குறுக்கி உங்கள் குடும்பத்தோடையும் சமூகத்தோடையும் இணைய முடியாமல் போயிடுறீங்க.
ஏன்னா இந்த மாதிரி தொடர்ந்து பேசிக்கிட்டே இருக்கிறவங்கனால பேசாமல் இருக்க முடியாது. இது இவர்களோட உளவியல் பாதிப்பாக இவங்களுக்கு மாறிவிடும். அதே மாதிரி தான் கேட்குறவங்களுக்கு யாராவது ஒருத்தரை பேசணும், கேட்டுக்கிட்டே இருக்கணும். அப்படி கேட்டு கேட்டு இன்பம் அடைஞ்சிரும் இவங்களுக்கு. யாராவது ஒன்று தகவலை சொன்னாங்கன்னா அப்புறம் அப்புறம் அப்படின்னு சொல்லி ஒவ்வொன்றா கேட்டு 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 இவங்களுக்கு உளவியல் பாதிப்பாக மாறிடும். இந்த ரெண்டு பேருமே இதை சரிப்படுத்தி முறைப்படுத்தலைன்னா இது இவங்க வாழ்க்கையில் அப்ளை ஆகிறப்போ நிறைய இடங்கள்ல பல சிக்கல்களை சந்திக்க வேண்டிய சூழலுக்கு தள்ளப்பட்டுருது.
இன்றைக்கி நிறைய பேர்த்த நம்ம பார்க்குறோமில்ல, நம்ம ஃபேமிலி சர்க்கிளையே எடுத்து பாருங்கள். எத்தனை பேர் படிச்சுட்டு வேலைக்கு போகாமல் இருக்காங்க, எத்தனை பேர் கல்யாணத்துக்கு அப்புறம் லைஃப் ஃபெயிலியருன்ட்டு முடங்கி இருக்காங்க. இதுக்கெல்லாம் என்ன காரணம்னா தன்னைத்தானே சுருக்கிக்கிட்டதோட விளைவு தான்.
ஒன்றே ஒன்று சொல்லிடுவாங்க, எல்லாம் நேரம் காலம் வந்தால் சரியாகும்னா. என்றைக்குமே நேரமும் காலமும் வராது, நம்ம தான் எடுத்துக்கணும்.
இந்த எடுத்துக்கிறதுக்கு தான் உங்கள் அறிவு எதுக்கு வேலை செய்யுதுன்னு பாருங்கள். நேரத்தையும் காலத்தையும் போக்குறதுக்கு வேலை செய்தா, என்டர்டெயின்மெண்ட்டுக்கு வேலை செய்தா, உங்களோட வளர்ச்சிக்கு அறிவு வேலை செய்தா? அறிவு எதில் வேலை செய்தோ அதில் தான் வளர்ச்சி கிடைக்கும். அப்போது உங்களுக்கு தேவைக்கு, உங்களை வாழ்வாதாரத்துக்கு, உங்களோட குடும்ப வருமானத்துக்கு, உங்களோட பொருளாதாரத்துக்கு உங்கள் அறிவு வேலை செஞ்சதுன்னா இதில் வளர்ச்சி கிடைக்கும். ஒரு என்டர்டெயின்மெண்ட்லேயும் ஜாலியையும் பொழுதுபோக்குலேயும் உங்களோட அறிவு வேலை செஞ்சதுன்னா வீழ்ச்சி தான் கொடுக்கும்.
எல்லாமே இருக்குது. எதையை எப்போ வேணுமோ எப்படி வேணுமோ நம்ம தான் எடுத்துக்கிட்டு நம்மளை முன்னேற்றிக்கிட்டால் மட்டும்தான் நம்ம வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும். அப்போ இந்த கல்லூரி காலகட்டத்துக்கு பின்னாடி நம்ம எப்படியெல்லாம் இருக்கணும்னு நினைக்கிறீங்களோ இந்த 3 வருஷம் நீங்கள் ஒர்க் பண்ணால் மட்டும்தான் கிடைக்கும். அப்போ படித்தாதான் கிடைக்குமானா அந்த படிப்பின் மூலியமாக தான் உங்களோட வாழ்க்கைக்கு ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு. ஏன்னா மொழியறிவு வேறு, வாழ்க்கை கற்றல் வேறு, உங்களோட ப்ரொஃபஷ்னல் லேர்னிங்க்கு கற்றல் வேறு. அதுக்கு தான் ஃபஸ்ட்டு நம்மளோட வாழ்க்கையை உயர்த்துறக்கு, வாழ்க்கையில் மேம்படுறக்கு, நம்ம லைஃப்பில் செட்டில் ஆகிறக்கு ஃபஸ்ட்டு உங்களுக்கு எஜுகேஷன் இருந்தால் மட்டும்தான் நீங்கள் அடுத்த லெவலுக்கே போக முடியும். எஜுகேஷன் வந்துச்சுன்னா தான் உங்களுக்கு நீங்கள் நினைக்கிற சேல்ரி உங்கள் கைக்கு கிடைக்கும். அந்த சேல்ரி வந்தால் தான் உங்களோட சமூகம்னு சொல்கிறக்கூடிய குடும்பம், உறவினர்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் உங்களை ஒரு ஃப்ரெண்ட்ஸாவோ நண்பர்களாகவோ உடன் பிறந்தவர்களாகவோ மகனோ மகளாகவோ மதிப்பார்கள். இது இருந்தால் தான் உங்கள் சைக்கலாஜிக்கல் ஹெல்த்து நல்லாயிருக்கும். இந்த மூணுலேயும் நம்ம ஃபெயிலியர் ஆகிட்டே ஒன்று தொட்டு ஒன்று தொட்டு ஃபெயிலியர் ஆகிட்டு வர்றோன்னா நம்மளை நம்மளே சுருக்கிக்குவோம். நம்மளே நோய் இல்லாத நோயின்னு சொல்லி உளவியல் சார்ந்த சிக்கல்களுக்கு சிக்கிட்டு தனிமைப்படுத்திட்டு வேதனைப்படுவோம். அதிகமாக கோவப்படுறது, டென்ஷன் ஆகிறது, எடுத்தெறிஞ்சு பேசுகிறது, எனக்கு பிடிக்காதுன்னா பிடிக்காது, எனக்கு வேண்டான்னா வேண்டாம், இதெல்லாம் எனக்கு அவசியம் இல்லை இப்படின்னு சொல்லி நம்ம நிறைய கெட்ட பழக்கங்களை மனசுக்குள்ளே வச்சுக்கிட்டு இதுக்குள்ளே தான் ட்ராவல் பண்ணுறோம். அப்போ உங்களுக்கு பிடிக்குது உங்களுக்கு பிடிக்காதுங்கிறத விட வாழ்க்கைக்கு எது தேவை
அறிஞ்சு தெரிஞ்சு புரிஞ்சு உங்களோட பழைய நடவடிக்கைகள் செயல்பாடுகள் ப்ராப்ளமாக இருக்கிறதை மாற்றி அமைத்து மறுசீரமைத்தால் மட்டும்தான் வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும்.
அதை பிரித்து பார்த்துட்டு தேவையை எடுத்துக்கொண்டு விதண்டாவாதத்தை தவிர்த்து விட்டு நீங்கள் தேவைக்காக ஒர்க் பண்ணாங்கன்னா உங்கள் லைஃப் நல்லாயிருக்கும். பெரும்பாலும் நம்ம செய்கிறது எல்லாமே எனக்கு பிடிச்சதுன்னா மட்டும்தான் வேணும், எனக்கு எனக்கு எனக்குன்னு தான் வாழ்கிறோம். நம்ம குடும்ப சூழலை பார்க்கறதில்ல. இந்த குடும்ப சூழலை பார்த்துக்கிட்டு எது தேவை எது தேவையில்லைன்னு ஜட்ஜு பண்ணுங்கள், டிசைட் பண்ணுங்கள். நம்ம அழகாக இருக்கணுங்கிறக்காக நம்ம எவ்வளோ செலவு பண்ணுறோம்? நம்ம அழகாக இருக்கணுங்கிறக்காக எவ்வளவு செலவு பண்ணுறோம்? இப்போ ஒரு மேரேஜுக்கு போகணுன்னா ட்ரெஸ்ஸு கல்யாண வீடு விட நம்ம தான் அதிகமாக எடுத்திருப்போம். எடுக்கிறோமா இல்லையா? புதுசாக ஒரு மேரேஜுக்கு போகணும், ஒரு ஃபங்க்ஷன் போகணும் அப்படின்னா ட்ரெஸ் எடுத்து செலவு பண்ணுறோம். ஆனால் நம்மளோட அறிவு மாடிஃபை ஆனால் மட்டும்தான் அழகும் அறிவும் உங்களுக்கு வெளிப்படும். இல்லைன்னா நீங்கள் என்ன ட்ரெஸ்ஸு போட்டாலும் உங்களோட அழகு வெளிப்படாது. பெரும்பாலும் நம்மளுக்கு சொல்லிக் கொடுத்தது நல்ல ட்ரெஸ் போட்டுட்டு போனால் தான் நம்மளை மதிப்பாங்க, 4 பேர் மதிக்கிற மாதிரி கிராண்டாக போட்டுட்டு போகணும், நல்லதாக போட்டுட்டு போகணும், காரில் போய் இறங்கணும் இப்படின்னு சொல்லி நம்மளுக்கு சொல்லி கொடுத்தாங்க. இது உண்மை கிடையாது. உங்களோட அறிவு விரிவடைஞ்சிருச்சுன்னா அகத்தின் அழகு முகத்தில் தெரியும்பாங்க. உங்கள் அறிவு விரிவடைஞ்சுக்கிட்டா அந்த முக அமைப்பே மாறிடும். அந்த இறுக்க நிலையில் நீங்கள் இருக்க மாட்டீங்க. யார் எது சொன்னாலும் உங்களால் எவ்வளோ நேரம் ஆனாலும் கேட்க முடியும். நம்மளோட அறிவு சுருங்கிட்டே இருந்ததுன்னா 2 நிமிஷம் பேசினா கூட கேட்க முடியாது. அப்போ நம்மளோட எங்கெல்லாம் நம்ம சிக்கிட்டு இருக்கிறோன்னு தெரிஞ்சுக்கோங்க. உங்களை நீங்கள் மாத்துறக்கு ஒவ்வொரு நாளும் ஒர்க் பண்ணுங்கள். எல்லாருமே சக்ஸஸ் பண்ண வர முடியும். உங்களோட நுண் அறிவு விரிவடையும். என்னைக்கு ஒரு வீட்டு வேலைகள், அது ஆண் குழந்தைகளானாலும் சரி பெண் குழந்தைகளானாலும் சரி, வீட்டு வேலைகள் செய்யறதுக்கு சங்கடப்படுறீங்க, வெக்கப்படுறீங்க, பிடிக்காதுன்னு ஒதுக்கி வைக்கிறீங்க, இதெல்லாம் எனக்கு தேவையில்லை, எப்போ நான் கற்றுக்கணுமோ கற்றுக்கிறேன், நான் செய்ய வேண்டிய காலத்தில் செஞ்சுக்குவேன்னு சொல்லி அதை நகர்த்தி நகர்த்தி நீங்கள் விலக்கி வர்றீங்களோ உங்களோட அறிவு விரிவடையாது, சுருங்கிட்டே வரும். பெரும்பாலும் பெண்கள் நிறைய பேர் சொல்லுவாங்க என்கிட்ட, எனக்கு பாத்திரம் கழுவவே பிடிக்காது, எனக்கு அருகருப்பாக இருக்கும், துணி துவைக்க பிடிக்காது, வீடு கூட்ட பிடிக்காது, குப்பையெல்லாம் பிடிக்காதும்பாங்க. ஏன்னா இது எல்லாமே ஹைஜீன் கிடையாது. இவங்களோட நுண் அறிவு வேலை செய்யாது. இவங்க எந்த இடத்துலையுமே அடாப்ட் ஆகிறது ரொம்ப சிரமமாக இருக்கும். அது ஸ்கூல் லைஃப் ஆனாலும் சரி, காலேஜ் லைஃப்னாலும் சரி, மேரேஜ் லைஃப்னாலும் சரி. உங்களை இடித்துரைக்கிறவர்கள் யாரோ அவர்கள்தான் உங்களை வளர்த்துபவர்கள். உங்களுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சி கெஞ்சி பேசுகிறவங்க எல்லாமே உங்கள் லைஃபு அவங்கனால வீணடிஞ்சிருங்கிறது புரிஞ்சுக்கோங்க. அப்போ யார் உங்களை திட்டுறாங்களோ, யார் உங்களுடைய தவறுகளை இடித்துரைக்கிறார்களோ, யார் உங்களை குறைகளை சுட்டி காமிக்கிறாங்களோ அவங்க மட்டும்தான் உங்களை வளர்த்தக்கூடியவர்கள். உங்களுக்கு தகுந்த மாதிரி உங்களை சிரிக்க வச்சு பேசிட்டு போனால் இன்றைக்கி ஜெயிச்சிடலாம், நாளைக்கு ஃபெயிலியர் ஆயிடுவீங்க.
பல நேரங்களில் நம்மளோட சிந்தனைகளும் எண்ணங்களும் நம்மளுக்கே எதிரியாக மாறிவிடுது. அதனால தான் நிறைய இடத்துல ஃபெயிலியர் ஆகிட்டுருக்குறோம். இனிமேல் உங்களோட எண்ணங்கள் சிந்தனைகளை முறைப்படுத்துவதற்கும் வழிப்படுத்துவதற்கும் தான் இந்த உளவியல் பகுப்பாய்வு மற்றும் MSK mentoring program உங்களுக்கு வழிவகுக்கின்றது.